Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சத்தான மணத்தக்காளி கீரை குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் கீரையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இது போல் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த தண்டு பகுதி இல்லாமல் இலைப்பகுதியை மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க. பறித்து எடுத்துட்டு பிறகு நான் காமிக்கிறேன். நான் பாருங்க, இப்போ வந்து நான் எல்லா இலைகளையும் நான் பறித்து எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த இலையோட மகத்துவம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த வயிற்று புண்ணுன்னு சொல்லிட்டு இருக்குங்க. அந்த வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே வந்து ஏற்ற ஒரு மருத்துவ குணம் மிக்க மணத்தக்காளி கீரை தாங்க இது. இது நீர்க்கட்டிக்கு கூட ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது ஸ்டோன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டோனை கூட வந்து முழுவதுமா அதை போக்கக்கூடிய வகையில் இந்த கீரை வந்து இருக்கும். அவ்வளோ சத்தான இந்த கீரையை வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து கீரை பறிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களை வந்து கீரை வந்து நான் பறித்து எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். முழுவதுமாக எல்லா கீரையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு பாகம் தான் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. மிச்சம் இருக்கிற கீரையை வந்து நான் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க இந்த கீரை. இந்த கீரைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து காரம் எடுத்துப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரம் எடுத்துக்குங்க. வயிற்று புண்ணு இருக்கிறவங்க பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிட்டு வர மிளகாவை எடுத்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. பெரிய சைஸு தக்காளி பழத்தில் வந்து ஒரு 3 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி ஒன்று பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 6-7 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு மட்டும் இன்னும் வந்து அலசி எடுக்கலை. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். கீரை வந்து வேக வைக்கிறதுக்காக குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. சட்டுனே வந்து குக்கரில் நம்ம செய்து முடிச்சிடலாம். எப்பவுமே வந்து கீரை வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து நீங்கள் சேர்த்துறாதீங்க. ஏன்னா வந்து அது கருகி போன மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளை பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நீங்க வந்து துவரம் பருப்பு சேர்க்காம கூட வெறும் கீரையை போட்டு கூட நீங்க செய்யலாங்க. துவரம் பருப்பு சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இல்லை வந்து நான் கீரையே வந்து நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க கீரையை கூட சேர்த்து வெறுமனா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதனால தான் நான் 100 கிராம் அளவுக்கு மட்டும் நான் துவரம் பருப்பு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அலசி வச்சிருக்க கீரையை வந்து சேர்த்துக்கலாங்க. தண்டுகள் இல்லாம இலைகளை மட்டும் சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பார்க்கும் போது தான் வந்து புஷ்ஷுன்னு வந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கி வந்துருங்க. அதனால நான் குறைவான அளவுக்கே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சுங்க. 3 விசில் வரட்டும். பிறகு வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு 2-3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம சேர்த்திருந்த தண்ணி பாருங்க கரெக்டா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம தண்ணியை வந்து ஃபர்ஸ்ட் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பருப்பு கீரை மட்டும் இருக்கு. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்போதுமே வந்து தண்ணியை வடிகட்டிட்டு நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து உப்போட அளவு வந்து நமக்கு தெரிய வராது. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு வந்து நல்லா உரப்பா இருக்கிறதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து தக்காளி பழம் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூடவே நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கோங்க. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மண் சட்டியால கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இது வந்து மிக்சி ஜார்ல வந்து கொர கொரப்பாவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இருந்தாலுமே மண் சட்டியில கடைஞ்சி எடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கடைஞ்சி எடுத்துட்டு வந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மண் சட்டியில வந்து நான் கடைஞ்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம வடிகட்டின தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை சேர்த்துக்குங்க. சேர்க்கிற தண்ணி வந்து நம்ம வடிகட்டின தண்ணியா தான் இருக்கணும். ஆர்டினரி தண்ணி, பச்சை தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து இருந்தா கேழ்வரகு களிக்கு கரெக்டா இருக்கும். நீங்க சாதத்தோட நீங்க பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தா இன்னும் கொஞ்சம் நீங்க தண்ணியோட அளவை வந்து மாத்திக்குங்க. இப்ப இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று நம்ம கொடுத்துடலாங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்போ வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சிம்மில் வந்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு வந்து கருகி போயிடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இப்போ இது கூடவே வெங்காயம் வடகம் வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பா நீங்க கீரை குழம்புக்குன்னு பாத்தீங்கன்னா வெங்காயம் வடகம் வந்து சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருக்க மணத்தக்காளி கீரையில இதை அந்த தாளிப்பை வந்து சேர்த்துடலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த மணத்தக்காளி கீரை ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம கேழ்வரகு களியோட சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, கேழ்வரகு களியோட நல்ல சுட சுட களியோட நம்ம கீரை குழம்பு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இது வயிறு புண்ணு இருக்கிறவங்க கண்டிப்பா சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த மணத்தக்காளி கீரை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.